ம்
என்ன மச்சான், அவங்க அண்ணன் கூட போயிட்டா உன் கூட போலையா? ஆ
ஏண்டா ஒரு வாரமா உங்க அண்ணன் கூட வருவான்னு என்கிட்ட சொல்லவே இல்லை.
அ- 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 அதான் மச்சான் உனக்கு சர்ப்ரைஸு.
சர்ப்ரைஸ். ஏய் ஏய் ஐயோ.
சரி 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 நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம், ஃப்ரீயாக விடு.
மச்சான், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது.
ம் ம்
இந்த மோதிரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அவ
புரிஞ்சிச்சு, இதை நான் பார்த்துக்கிறேன். பட் பழைய ஐடியாவா இல்லை?
பரவாயில்ல மச்சான், போ மச்சான், அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும்.
ஆ ஏங்க ஒரு நிமிஷம், ஏங்க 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 இது உங்க மோதிரமா பாருங்க.
எந்த இல்லைங்க,
இல்லை இது உங்களுது தான், வரும்போது எங்கன்னா கீழே போட்டிருப்பீங்க, நல்லா பாருங்க.
எந்த இல்லை. ம்
ஏங்க இப்போ என்ன பண்றது மச்சான், அவன் மோதிரம் இல்லைன்னு கிளம்பிட்டாடா.
மச்சான் அது ஏன் மோதிரம்டா டேய்.
அச்சோ, அவன் மோதிரம் தானே, நமக்கு என்ன ஐடியா கொடுக்குறான் ஐடியா. உந்த என்னடா பிளானு?
மச்சான் அதோ அங்கே பார்.
யாரா அந்த கோமாளி? ஆ
மச்சான் நம்ம பையன்தான். நம்ம பையன் இன்னைக்கு தரமான சம்பவம் பண்ண போகிறான். வேடிக்கை மட்டும் பார்.
ம் ம்
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ம்
ஹலோ, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
யார் நீங்கள்? என் பேர் ஏன் கேட்குறீங்க?
சும்மா சொல்லுங்கள். ம்,
பர்வீன் ரவி.
பர்வீன் சந்துரு.
நான் ரவின்னு சொல்கிற சந்துருன்னு எழுதுறீங்க.
ஏன் சந்துரு நல்ல பேர் தானே, பின்னாடி போட்டுக்கலாமே.
யார் அது?
ஆமாம், நீங்கள் இந்த ஏரியாவுக்கு புதுசா?
ஆமாம்.
சந்துரு அண்ணன் தெரியுமா?
தெரியாது.
சந்துரு அண்ணன் தெரியாதா?
தெரியாதுங்க.
அப்படியே வர வழியில ரோடு ஃபுல்லாக அவ்வளோ போஸ்ட் ஓட்டி இந்த கட் அவுட்டு சந்துரு அண்ணன் பார்க்கல?
பார்க்கல.
இந்த ரோடு நீங்கள் நடந்து வந்தீங்களே, அது சந்துரு அண்ணன் போட்டது தான். அது அங்கே பார்க்குறீங்களே ஒரு வாட்டர் டேங்கு, அது சந்துரு அண்ணன் கட்டினது தான். இதெல்லாம் கூட உங்களுக்கு தெரில. இங்கே திரும்புனீங்களே ஆட்டோ, அது சந்துரு அண்ணன் ஆட்டோ தான். இவ்வளோ
நிறுத்து. ஏன் இதெல்லாம் என்கிட்ட சொல்கிற? யார் அவன்?
இல்லை, நீங்கள் ஏரியாவுக்கு புதுசு இல்லை, சந்துரு அண்ணனை பற்றி சொன்னால் தானே உங்களுக்கு தெரியும்.
ஏய் போடா.
அண்ணே ஓகேவா?
ம் ம்.
அதாவது என்னை பற்றி எனக்கே பேசின காண்டார அளவுக்கு ஒருத்தனை அனுப்பிச்சிருக்க பத்தியா?
மச்சான் மச்சான் இதோட பெட்டர் ஐடியா சொல்கிறேன், வெயிட் பண்ணு, வெயிட் வெயிட் வெயிட்.
ஆ ஆ ஐடியா இதுக்கப்புறம் நீ கொடுக்கவே கூடாது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல, ஒன்றும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்னடா பண்ணுறது?
இப்போ எதுக்கு நீ போட்டு குழப்பின்னு இருக்கிற? அவனுக்கு சொன்ன ஐடியாவெல்லாம் விடு. பொண்ணுங்களுக்கு எப்பவுமே கண்ணை பார்த்து பேசுகிற பசங்களை தான் பிடிக்கும்.
ஆ
இப்போ நீ என்ன பண்ணுற, வந்தோடனே நேராக போய் தைரியமாக கண்ணை பார்த்து பேசுகிற.
ஆ ஆ
ஆ, இந்த வராங்க பாரு, போய் பேசு, போ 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 மச்சான் பேசுகிறா.
ஆமாம், நீ தானே ஆளுக்கு ரூட்டு போட்ட.
ஆ, அது நான் இல்லை, அந்த பிளாக் கலர் ஷர்ட். நீ போ நீ போ நீ போ நீ போய் பேசு போ.
சரி சரி சரி. ஐயோ ஐயோ என்ன பேசுறது தெரியல. ஹலோ, அது அது வந்து அதுதாங்க, நான் இந்த ஏரியா அது வந்து அதான் அதான் இந்த ஏரியா அது சின்ன அது ஒன்றும் இல்லைங்க.
ம் புரியல. ம்
ஷூ சொதப்பிட்ட மச்சான்.
ஐயோ, இதுவும் சொதப்பிடுச்சா?
ம்
ஹாய்,
ஹாய்.
என் பேர் பர்வீன். நான் இப்போ தான் புதுசாக இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கேன்.
ஓகே.
உங்களுக்கு ஏதாச்சும் என்கிட்ட பேசணுமா?
ஆ அதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லைங்க,
அன்னைக்கு உங்களை அடிச்சதுக்கு ரொம்ப சாரி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்லைங்க. ஓகே,
உங்களுக்கு ஓகேனா ஒரு கப் காஃபி என் கூட?
உங்கள் கூடயா?
ஆ.
ஆ போகலாம் வாங்க.